கமலையா மன்னிப்பு கேட்டால் தான் தக் லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு கன்னட அமைப்பினர்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா திரைப்பட சம்மேளன தலைவர் நரசிம்மலுவே அப்படி தான் சொல்கிறாரு. கமலையாவோட விளக்கத்தெல்லாம் நாங்கள் யாரும் கேட்கல, அவருடைய மன்னிப்பு மட்டும்தான் வேணும், அதுவும் நாளைக்கு காலையிலக்குள்ளே வேணும். அப்படி நாளைக்குள்ளே அவர் மன்னிப்பு கேட்கலன்னா அவருடைய தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் இப்படி போயிட்டுருக்கும் பட்சத்தில் கமலையாவோட ஒரு சில ரசிகர்கள் சொல்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சுது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரஜினிலாம் ஏற்கனவே குசேலன் பட பிரச்சனைக்கே மன்னிப்பு கேட்டாரே அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. தலைவர் குசேலன் பட பிரச்சனையில் மன்னிப்புலாம் கேட்கல, வருத்தம் மட்டும்தான் தெரிவித்தாங்க. அதுவும் எதற்காக தெரிவித்தேன் அப்படிங்கிறத ரசிகர்கள் முன்னிலையில் தலைவரை பேசியிருக்காங்க. ஆரம்பத்தில் குசேலன் படம் ரிலீஸ் ஆகும் சமயத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் அந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது தலைவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே ரிலீஸ் பண்ணவே தேவையில்ல, அங்கே ரிலீஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அங்கே ரிலீஸ் ஆகாததுனால எங்களுக்கு பெரிய பாதிப்பும் இல்லை, அதனால் நீங்கள் ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு தான் தலைவர் சொன்னாங்க.
வந்து கர்நாடகாவை நம்பி தமிழ் படம் இல்லை. அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்ட்ரிக்ட் போகலன்னு சொன்னால் யாரும் இது பண்ண மாட்டாங்க. ப்ரொடியூசர் வந்து இல்லை Rajini, நான் கர்நாடகாவில் படம் போல, உனக்கு கொடுக்குற சம்பளத்தில் இவ்வளோ கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. வேண்டாம் விட்டுடுங்கன்னு சொன்னேன்.
ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் தலைவர்கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரிலீஸ் பண்ணாதது பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் உங்கள் ரசிகர்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது, எல்லாருமே கோரிக்கை வைக்கிறாங்க, நாங்கள் போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே போடும்படி பேசியாச்சு, கர்நாடகா அரசாங்கத்திட்டையும் பேசியாச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அப்போ ரிலீஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னா, இல்லை நீங்கள் ஏதாவது ஒன்று அப்படின்னு தலைவர்கிட்ட வந்து இவங்க வந்து பேசியிருக்காங்க. அதாவது மன்னிப்போ வருத்தமோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தலைவர்கிட்ட பேசியிருக்காங்க. தலைவர் டெஃபினட்டாக நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அன்றைய முதல்வராக இருந்த எடியூரப்பா வந்து ஃபுல் பாதுகாப்பு கொடுக்குறோம், நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்பும் தியேட்டருக்கு கொடுக்குறாங்க, போலீஸும் வந்து நிற்கிறாங்க. இருந்தாலும் தியேட்டர்காரங்க பயப்படுறாங்க. அதாவது தியேட்டர் கீட்டர் அடித்து உடச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. ஒரு பக்கம் ரசிகர்கள் கையில் கத்தியோட நிறைய ஆயுதங்களோட எவன் வருவானோ வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நிற்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி நம்ம வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, ஆனால் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறதுனால இவ்வளோ ஒரு கலவரமான ஒரு சூழ்நிலை வந்து சுமூகமாக முடியுதுன்னா நம்ம வருத்தம் தெரிவிச்சுட்டு போகலாம், அதில் பெரிய தப்பு இல்லை அப்படின்னு தலைவர் முடிவு பண்ணி தான் வருத்தம் மட்டும்தான் தெரிவித்தாங்க, மன்னிப்பெல்லாம் கேட்கவே கிடையாது.
பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எடியூரப்பா சொல்றாங்க. தேட்டருக்காரங்க வந்து பயப்படுறாங்க, அவங்க போலீஸ் அனுப்புறேன்னு சொல்றாங்க. ஃபேன்ஸுங்க வந்துட்டு பார்த்துடலாம் யார் வராங்கன்னு சொல்லிட்டு கத்தி கித்தி எல்லாம் வச்சுட்டு அவங்க ரெடியா இருக்காங்க. நான் இதுக்கெல்லாம் வந்து நான் ஜஸ்ட் ஒரு வருத்தத்தை தெரிவிச்சா இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இல்லையா?
சரி ரைட்டும் சொல்லிட்டு நான் வருத்தத்தை தெரிவித்தேன்.